இன்றைக்கி இந்த வீடியோவில் cheesy corn spring roll recipe தான் பார்க்க போகிறோம். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எதுவுமே சேர்க்கல. ரொம்ப வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து நல்ல ஒரு டேஸ்டியாக கிட்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு ஸ்ப்ரிங் ரோல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு one cup cabbage, one cup carrot, கொஞ்சமாக கேப்சிகம் சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இது உப்பு சேர்த்து இந்த மாதிரி கலக்கி வைக்கும் போது இதில் நிறைய தண்ணி வந்து வரும். அந்த தண்ணி நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அதனால் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. இதில் நிறைய தண்ணி லிக்யூட் வரும் பாருங்கள். இப்போ நிறைய தண்ணி வருதுல்ல, இதை அப்படியே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க எல்லாத்தையுமே. ஏன்னா இது அப்படியே ஆட் பண்ணும் போது என்ன ஆகும்னா தண்ணி வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோலில் வேகும் போது அப்படியே ஒரு மாதிரி மெல்ட் ஆன மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது சாப்பிடும்போது, கிறிஸ்பியாக வராது. நெக்ஸ்ட்டு இது கூட வேக வச்ச கார்ன், மிளகு, சீரகம் ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகனோ, சீஸ் வந்து துருவினது, இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு பல்லு பூண்டு இந்த மாதிரி திருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி திருவி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வச்சுக்கோங்க. நமக்கு ஸ்ப்ரிங் ரோல் ஒட்டுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க ஓரமாக. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்ப்ரிங் ரோல் எடுத்துக்கோங்க. அதில் நான் தேவையான அளவு அந்த cheesy corn எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி பாக்கெட் மாதிரி கரெக்டாக மடிக்கணும். ஸோ நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. சைடில் இந்த மாதிரி வந்து அந்த மைதா மாவு பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு கீழே கொட்டாது ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணும்போது. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்று எப்படி மடிக்கணும்னு இன்னொரு டைம் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வெஜிடபிள் சீஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக டைட்டாக வச்சு ம ஃபோல்ட் பண்ணுங்கள். டைட்டாக ஃபோல்ட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக ரோல் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து விழாது. அதாவது ஆயிலை வந்து ஃப்ரை பண்ணும் போது மிக்ஸ் ஆகாது ஆயிலோட. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணி மடித்து எல்லாமே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளது எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பேனில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயிலை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்ப்ரிங் ரோல் ஷீட் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
இது ரெண்டு பக்கமும் செவந்து வரணும். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும். ஓவராகவும் சகக விட்டுறாதீங்க, இந்த அளவுக்கு வெந்தால் போதும். உள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பாக சீக்கிரம் வெந்துடும் அது. அவ்வளோதான், நம்மளோட cheesy corn spring roll வந்து ரெடி ஆகிடுச்சு. இது டொமேட்டோ கெச்சப்போடு இல்லை மயோனஸோட சர்வ் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you so much.